பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்தில் இருந்தோம். மலஜல தேவைக்காக அவர்கள் சென்றார்கள். அப்பொழுது நாங்கள் சிகப்பு பறவை ஒன்றை கண்டோம். அதோடு அதனுடைய இரண்டு குஞ்சுகளும் இருந்தன. அதன் இரு குஞ்சுகளையும் எடுத்தோம். தாய் பறவை வந்தது. குஞ்சுகளை காணாததால் தன் ரெக்கையை தரையில் விரித்தது. அப்போது வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதன் குஞ்சுகளை பிரித்து இதை தவிக்கச் செய்தவர் யார்? இதன் குஞ்சுகளை தாய் பறவையிடமே விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். இதே போல எறும்பு புற்றை நாங்கள் எரித்து விட்டோம். இதை எரித்தவர் யார் என்று கேட்டார்கள். நாங்கள் தான் என்றோம். நெருப்பின் இறைவனை தவிர வேறு யாரும் எந்த உயிருள்ளவைகளையும் நெருப்பில் மூலம் நெருப்பின் மூலம் வேதனை செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அபூதாவூத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மோடு ஒட்டி வாழக்கூடிய உயிர் ஜீவராசிகள், இந்த வாயில்லாத பிராணிகள், உயிர் ஜீவராசிகளுக்கு மனிதனில் நீங்கள் எவ்வளவு இரக்கம் காட்டுகிறீர்களோ சற்று அதிகமாகவே அதன் மீது இரக்கம் காட்டுவது நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு நீங்கள் காட்டக்கூடிய இரக்கம் சில நேரத்தில் அந்த இரக்கத்தை விட அதிகமாக அந்த உயிர் ஜீவராசிகள் மேலே காட்டணும். இந்த கடுமையான வெயில் காலங்களில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தண்ணீர் வைப்பது, அதுகளுக்கு உணவு வைப்பது, இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியத்தை ஏற்றி தரக்கூடிய காரியங்கள். இது யார்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால் இஸ்லாம் இல்லாத மக்கள்கிட்ட நிறைய பேர்த்திட்ட இது இருக்குது. ஆனால் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நமக்கு இல்லாதது தான் ஆச்சரியம். அன்பிற்குரியவர்களே பாருங்க, தாய் பறவை தவிப்பதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தாய் பறவை தவிப்பதையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாழ முடியவில்லை. உடனடியாக அந்த அந்த குஞ்சுகளை தாயிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதே போல எறும்பு தொல்லை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த எறும்பை புற்று எறும்பு புற்றை தீ வச்சு கொளுத்துனவங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சாங்க. அப்போ ஜீவ காருண்யம் என்பது தீனுல் இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒன்று. ஏன்னா அவைகள் செய்யக்கூடிய அந்த தஸ்பீஹ் துவா இருக்குது பாருங்க, அது சாதாரணப்பட்டது கிடையாது. அல்லாஹ் சொல்வான் குர்ஆனிலே, யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். ஊர்ல உள்ள உலகத்தில் உள்ள அத்தனையுமே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும்தான் கொஞ்சம் நன்றி கெட்டவனா இருக்கிறான். அப்போ அப்படி இருக்கையில் நாம் எப்படி ஒரு உயிர் ஜீவராசிக்கு அநீதம் இழைப்பதற்கு நமக்கு மனது வருகிறது? அன்பிற்குரியவர்களை, ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் துயில் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பள்ளிவாசல்லையோ பள்ளிவாசலில் அப்படியே கொஞ்சம் சாஞ்ச மாதிரி துயில் புரிஞ்சு கொண்டு இருப்பாங்க, தூங்கிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஃப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கை, இந்த கை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூனை குட்டி என்ன செய்யணும்னு சொன்னால் உள்ளே போயிடும். சொல்ல அப்படி படுத்துருக்குறாங்கன்னு ஒன்று அந்த ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால என்னவோ உள்ளே போயிடும். உள்ளே போய் என்ன செய்யணும்னு சொன்னால் நிம்மதியாக தூங்கும். நிம்மதியாக என்ன செய்யும், அந்த குட்டி பூனை வந்து தூங்கும். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி நெளிகிற மாதிரியும் சூடாக இருக்கிற மாதிரியும் அப்படின்ற உடனே என்ன செய்வாங்கண்டா, அது மட்டும் இல்லாமல் தொழுகணுன்ற அந்த ஒரு சூழ்நிலை வரக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெல்ல இப்படி கையை பார்ப்பாங்க, உள்ளே தூங்கிக்கிட்டு கிடக்குது. எதுவுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய மாட்டாங்க. எங்கள் கையை அசைச்சா அது வந்து பாவம் ஓ தூக்கம் கலைஞ்சிருமோன்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு கூப்பிடுவாங்களாம். பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து தன்னுடைய அந்த கஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துருவாங்க, அது தூங்கட்டும்னு சொல்லி. இப்படி ஜீவகாருண்யத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தினுடைய தலைவர் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த தீனில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த போல உயிரினங்களுக்கு டார்ச்சர் கொடுப்பதை எப்படி அனுமதிக்க முடியும்? டார்ச்சர் கொடுக்காதது மட்டும் இல்லை, டார்ச்சர் யாரும் பெருசாக கொடுக்கறது இல்லை, உயிர் ஜீவராசிகளுக்கு உதவி பண்ணுங்களேன், அது சவாப் அல்லவா? ஒரு தஸ்பீ செய்யக்கூடிய அல்லாவை நினைத்து பார்க்க இல்லாத ஜீவன்களுக்கு, அல்லாவை நினைத்து பார்க்கக்கூடிய ஜீவன்களுக்கு உங்களாலான உதவி ஏன் பண்ணக்கூடாது? அது பெரிய புண்ணியம் அல்லவா? அவைகள் துவா செய்யுமா இல்லையா? நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் அதுக்கு துவா செய்யலைன்னு சொல்லி. கருணையோடு உங்களை அது பார்த்துட்டாலே போதும், அதுவே துவா, அதுவே பிரார்த்தனை, அதுவே கபூலியத். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜீவ காருண்யத்தோடு அதிகப்படியான அன்போடு நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக.